இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான ரசப்பொடி தான் அரைக்க போகிறோம். ரசப்பொடி அரைச்சிட்டு அதுலேயே உங்களுக்கு ஒரு அருமையான ரசம் வச்சு காட்ட போகிறேன். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடி இருந்தாலே போதும். நம்ம வந்து நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு இந்த ரசப்பொடி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, இது ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி வந்து இந்த ரசப்பொடியை அரைச்சிட்டு ரசம் வைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ரசப்பொடியை வச்சுட்டு நீங்கள் வந்து எல்லா வகையான ரசத்துக்குமே இந்த பொடி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட இந்த ரசப்பொடியை நீங்கள் அரைக்க முடியல அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இந்த ரசப்பொடி உங்களுக்கு கிடைக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறைய பேர் வாங்கிட்டு இந்த ரசப்பொடி ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு ஃபீட்பேக் எனக்கு கொடுத்துட்ருக்கீங்க. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இப்போ நீங்கள் வந்து ரசப்பொடி அரைக்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதை அப்படியே வறுத்துக்கலாம். பாருங்கள், ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். நல்லா பெருங்காயம்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இது வந்து கோதுமை பெருங்காயம் அப்படிங்கிறதுனால நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதுலேயே வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு மிளகு சேர்த்துக்குவோம்.
இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கட்டி அளவுக்கு பூண்டு, இதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு ஆறு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, அதையும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒரு ஆறு காஷ்மீரி சில்லி போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், பத்து காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். பத்து காஞ்ச மிளகா சேர்த்துக்குவோம். இப்போது இது நல்லா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு இதில் ஆற வச்சுருவோம். ஆற வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். ரொம்ப கொர கொரன்னு பவுட்ரு பண்ணிக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. கொர கொரன்னு பவுட்ரு பண்ணிக்கணும். நீங்கள் வைக்கிற அளவை பொறுத்து உங்களுக்கு வந்து பொடி எவ்வளோ வேணுமோ நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது ஒரு பத்து நாளைக்கோ இல்லைன்னா ஒரு வாரத்துக்கோ வரும். வாங்க, இதை வச்சுட்டு உங்களுக்கு ரசம் எப்படி வைக்கலான்றதை காமிக்கிறேன். பாருங்கள், இதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுருக்கோம். இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு புளி வந்து நல்லா இந்த மாதிரி வெள்ளையாக இருந்தால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு கருப்பு புளியில் வச்சு வைக்கிறது பிடிக்கும். அது வந்து உங்களுக்கு எந்த புளியில் வைக்கிறது பிடிக்குமோ நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரியே நீங்கள் அளவு எடுத்து நீங்கள் செஞ்சுக்குங்க. பாருங்க, இப்போ இதுக்கு வந்து நல்லா இந்த அளவுக்கு புளி, இது இந்த அளவுக்கு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா அதிலே பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பழம் தக்காளியாக இருந்தால் கையிலேயே பிசைஞ்சு விடும் போது தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். இதுலேயே உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். பாருங்க, இதில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு இலை வந்து நம்ம கருவேப்பிலை பிச்சு போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிணையும் போது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். தாளிக்கும் போதும் போடுவோம், ஆனால் இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ ரசப்பொடி இருக்கு இல்லையா, இந்த ரசப்பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வந்து உப்பு தேவையோ நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நம்ம தேவையான அளவுக்கு போட்டாச்சு. வாங்க இப்போ ரசம் தாளிச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. பாருங்கள், ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, இதுலேயே ஒரு மூணு காஞ்ச மிளகாயை முழுசாக போட்டுக்கலாம். இந்த ரசத்தை இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், தாளிக்கும் போது ரசம் தாளிக்கும் போது நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா நுர கட்டி வரட்டும். வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். பாருங்கள், என்ன தான் நீங்கள் வந்து பொடி அரைக்கும் போது காஞ்ச பூண்டை வறுத்துட்டு நீங்கள் வந்து பொடி அரைச்சி வச்சாலும் ரசம் வைக்கும் போது ஒரு ரெண்டு பல்லு பூண்டை இப்படி தட்டி போட்டால் தான் நல்ல மணம் கொடுக்கும். அதுக்காக இந்த மாதிரி நம்ம தட்டி போட்டுக்கலாம் ரசத்துக்கு. கத்தி இதை முடிச்சிடலாம். பாருங்கள், அங்கங்கே அப்படியே நுர கட்டி வர ஆரம்பிக்குது. பாருங்கள், ரொம்ப கொதிக்கக்கூடாது ரசத்தை பொறுத்த வரைக்கும். நுர கட்டி வந்தாலே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அங்கங்கே அப்படியே பபிள்ஸ் வந்து அப்படியே நுர கட்டி வருது. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்ருவோம். அப்போ கொதிக்காது ரசம், பச்சை வாசம் மட்டும் போகும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா நுர கட்டி கொஞ்சம் அப்படியே லேசாக கொதிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப அருமையான ரசமும் நல்ல ஒரு ரசப்பொடியும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே சூப்பு மாதிரியே குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சளி பிடிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி குடித்தாலும் நல்லாயிருக்கும். இதுக்காக நம்ம பருப்பெல்லாம் வேக வச்சுட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது எல்லா வகையான ரசத்துக்குமே இது நல்லா மேட்சிங்காக இருக்கும். அந்த ரசப்பொடி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த ரசப்பொடி வேணும்னா இதே மாதிரி அரைச்சிக்கோங்க. முடியல அப்படின்ற நேரத்தில் நம்மகிட்ட வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இந்த ரசப்பொடி கிடைக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ஒரு ரசப்பொடியை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி அரைச்சிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னாங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.